Hi, welcome to Sri Kanimoni channel. இப்போ நம்ம சுவையான கருப்பட்டி பணியாரம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இதோட மாவு ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம ஒரு ஆப்ப வீடியோவில் போட்டிருக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. ஆப்ப மாவு தான் பணியாரத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது நம்ம உப்பு இல்லாமல் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் கொஞ்சம் கருப்பட்டி, நமக்கு உங்கள் இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. நச்சு தான் சேர்த்துருக்கேன், காய்ச்சி சேர்க்கலை. நச்சு பொடியில் வந்து உங்களுக்கு வந்து மாவு வந்து லூஸ் கொடுக்காது. அதனால இப்போ நம்ம வந்து பணியார கல்லில் நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றிக்கோங்க. நம்ம நெய் சேர்க்கும்போது அதோடய வாசமும் சுவையும் நல்லாயிருக்கும். தேவைன்னா நீங்கள் ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம் அந்த மாவில், உங்கள் விருப்பம்தான். கருப்பட்டி மட்டும்தான் நான் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா சே இப்போ அந்த மாவு ஊற்றிட்டு நம்ம கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா வாசமும் கொடுக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும். நல்லெண்ணெயும் நெய்யும் சேரும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த பணியார க கல்லை மூடி வச்சுக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து அதை திறந்து பாருங்கள், நல்லா மேலே வர உங்களுக்கு நல்லா புஸ்ஸுன்னு எழும்பி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அதை திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி விட உங்களுக்கே தன்னாலே வரும். இவ்வளோ பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்படி திருப்பி திருப்பி விட்டுட்டு வாங்க. எல்லா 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 பணியாரத்தையும் பார்க்கும்போதே உங்களுக்கு அப்படி சூப்பராக இருக்கும். அந்த கலரே பாருங்கள், அவ்வளோ ப்ரௌனாக வந்திருக்குன்ட்டு. அதை நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இது மேலேயும் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்க்கும் போது தான் உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ நல்லெண்ணெய் சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இது இப்படி பொங்கி வருது பாருங்கள். அது கொஞ்சம் நேரம் வேகட்டும் அந்த சைடும். அதை மாற்றி மாற்றி திருப்பி விட்டுட்டே இருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாற்றி மாற்றி எடுக்கும்போது எவ்வளோ பொங்கி எப்படி புஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்கள் அதோட பணியாரம். இப்போ நம்ம அவ்வளோ பணியாரத்தை சுட்டு எடுத்தாச்சு. பார்க்கும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு பாருங்கள். ஒரு பணியாரத்தை உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு மெதுவாக இருக்குது. வாயில் போட்டதுமே உங்களுக்கு கரைஞ்சிரும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான பணியாரம். இந்த கலரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. டேஸ்ட்டான பணியாரம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.